Friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம வந்து பீச் சைட் மீன் வறுவல் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் வந்து ஒரு பச்சரிசி ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்ததும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மல்லி, பட்டை ரெண்டு, கிராம்பு ரெண்டு, சோம்பு எல்லாம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க, போதும். அதையும் நல்லா வச்சு சிம்மிலே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் மல்லி, வெந்தயம் எல்லாம் ஒவ்வொரு ஸ்பூன் போதும், ரொம்ப போடணும்னு தேவையில்லை நமக்கு. ஜீரகம், அப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு, அதையும் எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. சிம்லேயே வச்சுன்னு அரிசி நல்லா பொரியணும் நமக்கு. ஒரு வரமிளகா ஒரு மூணுலேருந்து நாலு ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு ரெண்டு, அப்புறம் கருவேப்பிலை ஒரு அஞ்சாறு. அப்படி நல்லா சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. அந்த வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு ஒரு புடி அளவுக்கு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. இதை இதை வந்து நல்லா வறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு நல்லா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீணாகாது, நமக்கு கெட்டு போகாது. இப்போ ஒரு நல்லா வதங்கிருச்சு, ஆறட்டும். இப்போ வந்து அது சைடில் வந்து மீன் நல்லா நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதோட வந்து ஒரு மிளகாத்தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ்அப் பண்ணிட்டு இந்த மீன் மேலே வந்து நான் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுமாரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, தடவி விட்டுக்கோங்க லைட்டாக, ரொம்ப தடவணும்னு தேவையில்லை. இந்த மசாலா குவான்டிட்டி சொல்கிறதெல்லாம் ஒரு பத்துல பத்து மீனுக்கு வந்து வறுக்கலாம், நமக்கு கரெக்டாக இருக்கும். இதுமாரி டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுமாரி எல்லா மீனையும் தடவி வச்சுட்டேன். ஒரு இருபதுலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் ஊறட்டும். இப்போ வந்து இந்த இது வறுத்து வந்து ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி ஒரு வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஏற்கனவே அந்த உப்பு தடவி ஊற வச்சுருக்கோம், இதில் கொஞ்சம் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வந்து கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இதுமாரி கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து இந்த ஊற வச்ச அந்த மீன் மேலே இதுமாரி போட்டு அப்படியே ஊற வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நமக்கு எது நான் ஒட்டிடும், இந்த இதை ஒட்டுறது அந்த மீன் மேலே நல்லா ஒட்டிடும்.
இதேமாரி எல்லா மீன்லேயும் வந்து நம்ம வந்து தடவி வச்சுக்கலாம். தடவி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறணும். இதுமாரி நல்லா தடவி ஃபுல்லாக ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. பாருங்கள், ஒரு எட்டுலேருந்து பத்து மீன் வந்து கரெக்டாக இருக்கும் இந்த மசாலா. இப்போ வந்து ஊறி வச்சு அரைமணி நேரம். இப்போ வந்து ஒரு தோசைக்கல்லில் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு எல்லா இடமும் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி தடவி விட்டுக்கோங்க. தடவிட்டு இப்போ வந்து அந்த ஊற வச்ச மீனை அப்படியே போட்டுக்கோங்க. பண்ணிவிட்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. உள்ளெல்லாம் வேகிறதுக்கு உள்ளே எல்லா சைடும் வந்து எண்ணெய் படுற மாதிரி நல்லா விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபுல்லில் இருக்கட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் எல்லாம் ஃபுல்லில் வச்சுக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் வேகும் நமக்கு. இப்போ திருப்பி போட்டு பாருங்கள், மசாலா வந்து உதிரவே இல்லை, அப்படியே நமக்கு நல்லா ஒட்டியிருக்கு. கலரும் நமக்கு சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் காஷ்மீர் மிளகாத்தூள் கூட அதோட ஆட் பண்ணலாம். நீங்கள் இந்த மிளகாத்தூளுக்கு பதிலாக நீங்கள் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் ஆட் பண்ணலாம். திருப்பி போட்டு எண்ணெய் ஊற்றி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃபுல்லாக வச்சுக்கோங்க. பாருங்கள், ஃபுல்லாக வச்சு நல்லா நல்லா கலர் மாறிடுச்சு நமக்கு. ஓரளவு நல்லா வெந்துருச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்லேயே இருந்தால் நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், சூப்பராக கலர் மாறிடுச்சு, வெந்துருச்சு. அதான் பீச் ஸ்டைல் மீன் வறுவல் ரெடி. Thank you friends.